வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புவனகிரி கோட்டையினுடைய வரலாறை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். புவனகிரி கோட்டை அல்லது போங்கிரி கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிற தெலுங்கானா மாநிலத்தில் நல்கொண்டா மாவட்டத்தில் உள்ள புவனகிரி நகரில் அமைந்துள்ள ஒரு கோட்டையாகவும், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு சாளுக்கிய அரசரான நான்காம் திரிபுவன அதாவது விக்ரமாதித்தன் ஒரு தனி கற்பாறை குன்று மீது கோட்டையை வந்து அமைத்ததால் இதற்கு வந்து திரிபுவனகிரி கோட்டை என்று பெயர் ஏற்பட்டதாம். பின்னர் வந்து இது இப்போ வந்து புவனகிரி கோட்டை என்று தற்போது வந்து போங்கீர் கோட்டை எனவும் அழைக்கப்படுகிறதா கூறப்படுகிறது. இந்த கோட்டை அமைந்த பாறை வந்து அடிவாரத்தில் கடல் மட்டத்தில் இருந்து 609.6 மீட்டர் உயரத்தில் வந்து போங்கீர் நகரம் அமைந்துள்ளதாம். முட்டை வடிவ அமைப்பு கொண்ட இந்த கோட்டைக்கு இரு வாயில்கள் வந்து உள்ளதாம். இரு வாயில்கள் பெரிய பாறைகளால் வந்து பாதுகாக்கப்பட்டன. இதனால் வந்து இந்த கோட்டையுள் வந்து ஆக்கிரமிப்பு படைகள் வந்து நுழைய முடியாது அப்படின்னு சொல்லி கருதப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட்டையை சுற்றிலும் அகழி அமைந்துள்ளது. உள்ளே ஒரு பெரிய நிலக்கீழ் அறை, பொறிக்கதவுகள், ஆயுத கிடங்கு, குதிரை லாயங்கள், குளங்கள், கிணறுகள் என்பவன இருந்ததாம். இக்கோட்டை வந்து உருத்ரமாதேவி அவரது பேரன் அதாவது பிரதாபருத்திரன் ஆகியோரது ஆட்சிகளுடன் தொடர்புள்ளதாம். ஒரு காலத்தில் இந்த கோட்டையில் இருந்து கோல்கொண்டா கோட்டைக்கு சுரங்க வழி ஒன்று இருந்ததாக செவிவழி கதைகள் வந்து உள்ளதாம். கோட்டை அமைந்துள்ள குன்று வந்து 500 அடி உயரம் கொண்டதுடன் 400 ஏக்கர் பரப்பளவும் கொண்டது. பழைய காலத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட படிக்கட்டுகள் இன்னும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புவனகிரி கோட்டையை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.